கட்சிக்காக சொந்த மகனிடம் போராடி கொண்டிருப்பவர். பெரும் தலைகள் எல்லாம் சென்னையிலிருந்து அரசியல் செய்தால் தைலாபுர தோட்டத்தில் ஜாலியாக நீச்சல் அடிப்பவர். ஒரே ஒரு மறியல் போராட்டத்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் புரட்டி போட்டவர். கலைஞரோ ஜெயாவோ எல்லோரிடமும் சமமான நட்பு கொண்டிருந்தவர். ஒப்புக்கு கருத்து சொல்லும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் எதையும் ஆய்வு செய்து அறிக்கை விடும் தனித்துவக்காரர் அவர்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ். தேர்தல் சமயத்தில் அதிக விமர்சனங்களுக்கு உள்ளாகும் ராமதாஸைத்தான் இன்றைய கால இளைஞர்களுக்கும் நவீன அரசியல் உற்றுநோக்கர்களுக்கும் தெரியும். ஆனால் வன்னியர் சங்கத்தின் நிறுவனராக இருந்து அவர் நடத்திய ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தது. அன்று அவர் நடத்திய அந்த ஒரு போராட்டம் நூற்றி எட்டு சாதிகளுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருபது விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தது. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கீழ்சிவிரி எனும் சிறிய கிராமத்தில் சஞ்சீவிராய கவுண்டர் நவநீத அம்மாள் தம்பதியருக்கு நான்காவது மகனாக பிறந்தார் ராமதாஸ். சிறு விவசாயி குடும்பத்தில் பிறந்த ராமதாஸ் ஆரம்ப காலத்தில் படித்தது எல்லாம் திண்ணை பள்ளிக்கூடத்தில் தான். தொடக்க கல்வியை தாண்டி உள்ளூருக்குள் பள்ளி இல்லை. காஞ்சிபுரம், சென்னை என ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு உறவினர் வீட்டிலும் தங்கி படித்தார் ராமதாஸ். இதற்கெல்லாம் காரணம் படிப்பின் மீது அவருக்கு இருந்த தீராத ஆர்வம். நன்றாக படித்தவருக்கு மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரியில் சீட் கிடைத்தது. மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் போதே பெரியார், அண்ணா, ஈ வி கே சம்பத் போன்றோரின் அரசியல் கூட்டங்களை தவறாமல் போய் பார்ப்பார் ராமதாஸ். அரசியல் அறிவை வளர்த்துக் கொள்ள நினைத்தாரே தவிர அரசியலில் ஈடுபடும் ஆர்வமெல்லாம் அப்போது அவருக்கு இல்லை. படிப்பை முடித்ததும் திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் பணியில் சேர்ந்தவருக்கு தரமான சிகிச்சைக்காக மக்கள் படும் கஷ்டம் புரிய வந்தது. தன்னால் முடிந்த அளவுக்கு உதவ எண்ணிய ராமதாஸ் வேலை முடிந்த பிறகு ஊருக்குள்ளேயே தனியாக கிளினிக் ஒன்றை தொடங்கி வைத்தியம் பார்க்க தொடங்கினார். சம்பாதிக்கும் நோக்கம் ஏதும் இல்லாமல் வைத்தியம் பார்க்க ஒரு ரூபாய், ஊசி போட்டு மருந்து கொடுக்க மூன்று ரூபாய் வசூல் செய்தார். அதற்கும் வழியில்லாதவர்களுக்கு இலவச சிகிச்சையும் கொடுத்தார். மக்களிடம் நல்ல பெயரை எடுத்தார் ராமதாஸ். தொடர்ந்து மக்களோடு பழக தொடங்கியவருக்கு அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் கல்வி, வேலை வாய்ப்பில் மிகவும் பின்தங்கி இன்னல் படுவதை புரிந்து கொள்ள முடிந்தது. வெறும் அரசு வேலையில் இருந்து கொண்டு இதனை சரி செய்வதோ குறைபட்டுக் கொள்வதோ சரியல்ல என எண்ணினார். அரசியல் புகுதலே அனைத்திற்கும் தீர்வு என புரிந்து கொண்டார். அதோடு இது ஒரு ராமதாஸ் வைத்தியம் பார்த்து தீரும் நோய் அல்ல, அரசியல் வழியே தீர்க்க வேண்டிய நோய் என களத்தில் இறங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு உதயமானது வன்னியர் சங்கம். வன்னியர் சங்கத்தின் முதல் மாநாட்டிலேயே தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு, மத்திய அரசின் கல்வி வேலைவாய்ப்புகளில் இரண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஏனெனில் தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையான மக்கள் தொகையை கொண்ட வன்னியர் சமூக மக்கள் அரசு வேலைகளில் பெரிதாக எந்த பிரதிநிதித்துவத்தையும் பெறவில்லை என எண்ணினார் ராமதாஸ். வன்னியர் சமூக மக்களின் சமூக விடுதலைக்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு சென்னை மெரினாவில் பட்டினி போராட்டம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் சென்னையில் லட்சக்கணக்கானோருடன் பேரணி மற்றும் மாநாடு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், பட்டை நாம போராட்டம், எம்ஜிஆருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் என பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுத்தது வன்னியர் சங்கம். ஆனால் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் ராமதாசையும் அவர் நடத்திய போராட்டங்களையும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. நீண்ட இழுபறிக்கு பின் எம்ஜிஆருடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையும் பெரிதாக கை கொடுக்கவில்லை. கொதித்து போனார் ராமதாஸ். எளிய மக்களின் உரிமை போராட்டத்தை அலட்சியத்தோடு அணுகுவதா என ஆத்திரமானார் ராமதாஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பரில் இடஒதுக்கீடு வேண்டி தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் களமிறங்கினர் வன்னியர் சமூக மக்கள். ராமதாஸ் நேரடியாக திண்டிவனத்தில் களமிறங்கினார். வேரோடு வேறாக ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டன. வட தமிழகம் போர்க்களமானது. மொத்த போக்குவரத்தும் ஸ்தம்பித்தது. போராட்டம் தீவிரமாகவே ராமதாஸ் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். வட தமிழ்நாட்டில் கொழுந்துவிட்டு எரிந்த போராட்டத்தை ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்த்தது. என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்த அதிமுக அரசு வன்னியர் சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதற்கு பதிலாக அவர்களை அடக்க துணை ராணுவத்தை வரவழைத்தது. மக்களின் போராட்டத்தை துப்பாக்கி குண்டுகளால் முடக்கியது அப்போதைய அதிமுக அரசு. இதில் சித்தனி ஏழுமலை, ஒரத்தூர் ஜெகநாதன், முண்டியம்பாக்கம் சிங்காரவேலு, கயத்தூர் முனியன் என இருபத்தோரு பேர் உயிரிழந்தனர். விஷயம் கைமீறியது. தொடர்ந்து முதலமைச்சரான எம்ஜிஆருடன் பேச்சுவார்த்தை, அவரின் மறைவுக்கு பிறகு அவரின் மனைவி ஜானகி முதலமைச்சரான போது பேச்சுவார்த்தை என நீண்டாலும் எந்த பலனும் இல்லை. இதற்கிடையே ராமதாசின் பெயர் அனைத்து மக்களுக்கும் தெரியும் வகையில் ஒரு சம்பவம் அரங்கேறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு கும்பகோணம் அருகில் உள்ள குடிதாங்கி கிராமத்தில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் இறந்துவிட்டார். அவரது சடலத்தை சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்ல வேண்டுமானால் வன்னியர் சமூக மக்களின் தெருவழியாகவே எடுத்துச் செல்ல வேண்டும். இதற்கு வன்னியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்க சடலத்தை அடக்கம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டது. இப்படி ஒரு விஷயம் நடப்பதை வன்னியர் சங்க நிர்வாகிகள் ராமதாசிடம் எடுத்து கூறினர். கடும் கோபத்தில் அனைவரையும் திட்டி தீர்த்தார் ராமதாஸ். உடனே வண்டியை எடுங்கள், கும்பகோணம் செல்கிறோம் என உத்தரவிட்டார். இறந்து போனவரின் சடலத்தை தன் தோளில் சுமந்து தெருவில் இறங்க ஆரம்பித்தார். எதிர்த்து பேசிய குரல்கள் அடங்கி போயின. மிரட்டி பார்த்தோர் எல்லாம் வழிவிட்டனர். கடைசியில் தானே கடைசி வரை இருந்து சடலத்தை அடக்கம் செய்து வந்தார் ராமதாஸ். இந்த தொடர் செயல்பாடுகளால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் டாக்டர் ராமதாஸை உற்று நோக்க தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தலும் நெருங்கியது. தேர்தல் புறக்கணிப்பு என்ற முழக்கத்துடன் ஓட்டு பொறுக்கிகளே உள்ளே நுழையாதீர்கள் என பல கிராமங்களில் பிரச்சாரத்தில் இறங்கியது வன்னியர் சங்கம். எல்லா கட்சிகளுமே சனியன் தான். இதில் எந்த சனியன் தேவலாம் என்றால் எப்படி பதில் சொல்வது? இன்றைக்குள்ள அரசியல் சூழலில் புத்தியுள்ள மக்கள் ஓட்டுச்சாவடிக்கு போக மாட்டார்கள் என பேட்டி கொடுத்தார் ராமதாஸ். உண்மையில் அதுதான் நடந்தது. வட மாவட்டங்களில் பல வாக்குச்சாவடிகளில் ஒருவர் கூட வாக்களிக்க வரவில்லை. அத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்ததும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற தனிப்பிரிவை உருவாக்கி வன்னியர் சமூகம் உட்பட நூற்றி எட்டு சமூகங்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீட்டை வழங்கினார் கலைஞர். இதற்கு பிறகுதான் ராமதாசுக்கு அரசியல் ஆசை துளிர்விட தொடங்கியது. ஓட்டு பொறுக்கிகளே உள்ளே நுழையாதீர்கள் என எந்த ராமதாஸ் சொன்னாரோ அதே ராமதாஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது ஜூலை பதினாறாம் தேதி பத்து லட்சம் மக்கள் குழுமி இருக்க பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்றுவித்தார். திணறியது சென்னை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் தான். கட்சி ஆரம்பித்த அதே மேடையில் மக்களுக்கு ஐந்து சத்தியங்களையும் செய்தார் ராமதாஸ். அது, நான் எந்த காலத்திலும் வன்னியர் சங்கத்திலோ அல்லது கட்சியிலோ எந்த ஒரு பதவியையும் வகிக்க மாட்டேன். சங்கத்தின் பொதுக்கூட்டங்களுக்கும் பொது நிகழ்ச்சிகளுக்கும் எனது சொந்த செலவில் தான் வந்து போவேன். ஒரு காலகட்டத்தில் என்னிடம் காசு இல்லாமல் போனால் நான் ஓய்வு எடுத்துக் கொள்வேனே ஒழிய ஒருபோதும் மற்றவர் செலவில் வந்து போக மாட்டேன். எனது வாழ்நாளில் நான் எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன். எனது கால் செருப்பு கூட சட்டமன்றத்துக்குள்ளும் நாடாளுமன்றத்துக்குள்ளும் நுழையாது. எனது வாரிசுகளோ எனது சந்ததியினரோ யாரும் எந்த காலத்திலும் சங்கத்திலோ அல்லது கட்சியிலோ எந்த பதவிக்கும் வரமாட்டார்கள். இந்த சத்தியத்தை மீறி நான் நடந்தால் என்னை நடுரோட்டில் நிறுத்தி வைத்து சவுக்கால் அடியுங்கள் என்றெல்லாம் பேசினார் ராமதாஸ். பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினருக்கு சமூக விடுதலை பெற்றுத் தருவதும் அவர்கள் பொருளாதார முன்னேற்றம் காண்பதும் அரசியல் அதிகாரம் பெறுவதும் தான் குறிக்கோள் என்பதை நோக்கமாக கொண்டு களமிறங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. கட்சி தொடங்கிய ஐந்தாவது மாதம் நடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்த பாமக தனியாக நின்று ஏழு விழுக்காடு வாக்குகளை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முதன் முதலாக களமிறங்கிய பாமகவுக்கு முதல் வெற்றியை பெற்றுத் தந்தார் பண்ருட்டி ராமச்சந்திரன். யானை சின்னத்தில் போட்டியிட்ட பாமக முதல் நாள் சட்டப்பேரவைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரனை யானையில் அழைத்துச் சென்றது. கட்சியை தமிழ்நாடு முழுக்க விரிவுபடுத்த விரும்பினார் ராமதாஸ். இதன் தொடர்ச்சியாக காவிரி பிரச்சனை, கர்நாடக தமிழர்கள் பிரச்சனை, இடஒதுக்கீடு, பஸ் கட்டண உயர்வு, தடா எதிர்ப்பு, உரவிலையேற்ற எதிர்ப்பு, இலவச மின்சாரத்தை ரத்து செய்ததை எதிர்த்து பல்வேறு போராட்டங்களை மேற்கொண்டார் ராமதாஸ். இதன் தொடர்ச்சியாக வெற்றி எண்ணிக்கையை அதிகரிக்க தொடங்கியது பாமக. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் அதிமுக பாஜக கூட்டணியில் நான்கு எம்பிக்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் திமுக பாஜக கூட்டணியில் ஐந்து எம்பிக்கள், இரண்டாயிரத்து நான்கில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ஆறு எம்பிக்களை பெற்றது பாமக. பாமக சார்பில் ஆர் வேலு ரயில்வே துறை இணையமைச்சராகவும் ராமதாசின் மகன் அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். இதற்கிடையே திருமாவளவனுடன் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்ற பெயரில் கைகோர்த்த ராமதாஸ் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக கொங்கு தமிழ் அறக்கட்டளையை தொடங்கினார். அலையோசை செய்தித்தாள், மக்கள் தொலைக்காட்சி போன்ற செய்தி ஊடகங்களை தொடங்கி பிறமொழி கலப்பில்லாத தனித்தமிழை வளர்த்தெடுத்தார். இரண்டாயிரத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கைகோர்த்த முப்பத்தோரு இடங்களில் வென்ற பாமக அதன் பிறகு எடுத்த அரசியல் முடிவுகளால் சரிவை சந்திக்க தொடங்கியது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கைகோர்த்த பாமக அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் மூன்று இடங்கள், இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் ஒரு இடம், இரண்டாயிரத்து பதினாறு சட்டசபை தேர்தலில் முழு தோல்வி என தேய்பிரையாய் தேய தொடங்கியது பாமக. அதோடு கட்சியின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் மாறின. எனது வாரிசுகளோ எனது சந்ததியினரோ யாரும் எந்த காலத்திலும் சங்கத்திலோ அல்லது கட்சியிலோ எந்த பதவிக்கும் வரமாட்டார்கள் என சொன்ன ராமதாஸ் தன் மகனை இளைஞர் அணி தலைவராக்கினார். பின் பாமகவின் தலைவரும் ஆக்கினார். காலம் கடந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று தொன்னூற்று ஆறில் செய்தது ஊழல், இரண்டாயிரத்து ஒன்று இரண்டாயிரத்து ஆறு காலகட்டத்தில் செய்தது ஊழலோ ஊழல். அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினொன்று முதல் தற்போதைய அதிமுக அரசில் நடப்பது இமாலய ஊழல். ஜெயலலிதாவுக்கு மணிமண்டபம் கட்டும் எடப்பாடி பன்னீர்செல்வம் தலைமையிலான பினாமி அரசில் ஊழல்களை மறைக்க முடியாது, அதனால் ஏற்பட்ட பாவங்களை கழுவ முடியாது என்றெல்லாம் பேச தொடங்கினார் ராமதாஸ். ஒருபடி மேலே போய் ஆளுநரிடம் அதிமுகவின் ஊழல் பட்டியலை வாசித்து காட்டினார் அன்புமணி. ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வந்ததும் பாமகவுக்கு ஏழு தொகுதிகளை வாங்கிய ராமதாஸ் தன் மகனை மாநிலங்களவை எம்பியாக்கியும் அழகு பார்த்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக ஐந்து இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இது ராமதாசுக்கு சற்று அதிருப்தியையே கொடுத்தது. ஆனாலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு பாமகவை களம் இறக்கினார். மாநிலங்களவை எம்பியாக மகன் இருந்ததால் தர்மபுரியில் வேறு வேட்பாளரை அறிவித்தார். ஆனால் அறிவிப்பு வெளியான நாளே பாமகவில் கலேபரம் வெடிக்க தருமபுரி வேட்பாளர் மாற்றப்பட்டார். மருமகள் சௌமியாவை வேட்பாளராக்க குடும்பத்தில் இருந்து அழுத்தம் வர வேறு வழியின்றி அதை செய்தார். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே அதிகார சண்டை தொடங்க காரணமான முதல் புள்ளி இதுதான். போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியது பாமக. அதிருப்தியின் உச்சத்துக்கே சென்றார் ராமதாஸ். அன்புமணியே அனைத்துக்கும் காரணம் என எண்ணினார். ஆனாலும் புகைச்சல் மட்டுமே இருந்ததை தவிர வெடிக்கவில்லை. இந்நிலையில்தான் பாமகவின் இளைஞரணிக்கு தனது மகளின் மகனான முகுந்தனை தலைவராக்கினார் ராமதாஸ். ஆனால் முகுந்தனின் தகுதியை பாமக நிர்வாகிகள் கூட்டத்தில் ராமதாஸை வைத்துக் கொண்டே கேள்வி கேட்டார் அன்புமணி. கொதித்து போன ராமதாஸ் தலைவர் பதவியை விட்டு விலகிக்கொள் என அன்புமணியை எச்சரித்தார். அதோடு நில்லாமல் அன்புமணியின் பதவியையும் பிடுங்க மொத்த பாமகவும் குழப்ப நிலைக்கு சென்றது. யாரோடு நிற்பது, யாருக்கு போஸ்டர் அடிப்பது என இப்போது வரை குழப்பம். வாரிசுகளை அனுமதிக்க மாட்டேன் என்ற சத்தியத்தை மீறி வாரிசுகளை கட்சிக்குள் அனுமதித்த ராமதாஸ் இன்று அந்த வாரிசுகளால் பாமகவை இழக்கும் நிலைக்கு ஆளாகி இருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டின் அதிகமான அம்பேத்கர் சிலைகளை திறந்தது, சமச்சீர் கல்வி, மது ஒழிப்புக்கு எதிரான போராட்டங்கள், தமிழ் மொழி, இனம், ஈழ ஆதரவு, தமிழர் மாநில உரிமை சார்ந்த போராட்டங்கள், ஒவ்வொரு ஆண்டும் நிழல் நிதி அறிக்கை என ராமதாஸ் செய்த ஒவ்வொரு சம்பவங்களும் காலம் கடந்தும் நிற்கும். ஏனெனில் தமிழ்நாட்டின் முக்கிய பிரச்சனைகளில் முதல் குரலாக ஒலிக்கும் மருத்துவர் ராமதாஸ் அரசியல் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு அகராதி.